Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு அலைகிறவர்களாயிராமல். இன்றைய தியான வசனம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கேதுவான தந்திரமுமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல். தியானம். இந்நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு தாமே மலை பிரசங்கத்திலே கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து எச்சரிக்கையாக இருக்கும்படிக்கும் அவர்களை எப்படி இனம் கண்டு கொள்வதென்பதையும் குறித்து கூறிய வார்த்தைகளை தியானித்து வருகின்றோம். இன்டர்நெட் சமூக ஊடகங்கள் மலிந்திருக்கும் இந்த காலத்திலே காரியத்தை குறித்து நாம் இன்னும் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறும்போது, அப்படிப்பட்டவர்கள் உங்கள் வீட்டிற்கு, வேலை செய்யும் இடத்திற்கு, கல்வி நிலையங்களுக்கு, கடத்தெருக்களுக்கு உங்களை பின்தொடர்ந்து வருகின்றார்கள் என்பது பொருள் அல்ல. பல சந்தர்ப்பங்களிலே விசுவாசிகளே அப்படிப்பட்டவர்களை அனாவசியமாக பின்தொடர்ந்து தேடிச் செல்கின்றார்கள். ஏன் அப்படிப்பட்ட மனநிலையானது சில விசுவாசிகள் மத்தியிலும் சில சபைகளிலும் ஏற்படுகின்றது? மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. இன்று கணிசமான விசுவாசிகள் தங்கள் சொந்த சபையின் மேய்ப்பர்கள் போதகர்களுக்கு செவி கொடுப்பதை பார்க்கிலும் ஊர் அறியாதவர்களுக்கும் தங்களை தீர்க்கதரிசிகள் சுவிசேஷகர் என்று காண்பித்துக் கொள்பவர்களை பின்தொடர்ந்து அவர்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதற்கு முந்திக் கொள்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு தாமே தங்களை பற்றி கூறிய காரியங்களை தங்கள் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தாமல் யாராவது வந்து பரபரப்பான காரியங்களை பேசி அடையாளங்களையும் அற்புதங்களையும் காண்பிப்பார்களா என்று தங்கள் மனதை அங்குமிங்குமாக அலைந்து திரிய வைக்கின்றார்கள். நீங்களோ தேவ வார்த்தையிலே நிலைத்திருங்கள், ஜெபத்திலே தரித்திருங்கள். சத்திய ஆவியானவர் உங்களை வழிநடத்தி செல்வார். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, என்னை குறித்து நீர் கூறிய வார்த்தைகளை நான் அற்பமாக எண்ணி மனதிற்கு பிடித்த வார்த்தைகளுக்கு அலைந்து திரியாமல் சத்திய வார்த்தையிலே நிலைத்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.